இதுதான் இந்த ஹோட்டல் பேர். இப்போ அவர்கிட்ட டிக்கெட்டு காசு கொடுத்து டிக்கெட்டு கொடுத்து தான் வந்து நான் இப்போ வேறு டைமை பார்த்து போய் தான் வந்து காப்பாற்றி விட்டேன். ஒன்று முப்பத்தஞ்சு வந்த நாலு பேர் ரெண்டு இருபத்தேழு. கொஞ்சம் நேரம் கிடக்கு. இருப்பு இந்த குளிப்ப நான் எங்கே இருக்கேன்னா இது வந்து Jaffna cross road இருக்கு தானே, அதில் தான் cross street, Jaffna cross street அந்த இதில் தான் இருக்குது. ஹலோ மக்கள், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இந்த சேனலுக்காரன் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு சப்போர்ட் தாங்க. கண்ணால் பூரா வீடியோ செய்கிறேன். கொஞ்சம் வேலை அதாவது ஓடுபட தெரிஞ்ச வழியாக நல்ல வீடியோ செய்யலாம் போச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லூரில் ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று இருக்குது. அதில் போய் குளிக்க போகிறோம். இப்போ அங்கே அது என்ன மாதிரி எவ்வளவு அப்படின்னு சொல்லி எல்லாம் போய் பார்ப்போம். வாங்க வாங்க வீடியோக்களை போகலாம். ஓகே, இப்போ வந்துட்டேன். அந்த ஹோட்டல் இந்த பேர் இதில் இருக்குது. நான் இப்போ அதை காட்டுறேன் பாருங்க.
அந்த இல்ல
இதுதான் இந்த ஹோட்டல் பேர். இது அட்ரஸ் வந்து எனக்கு தெரியுது, நல்லூரெல்லாம் இருக்குது. நான் வேணா அந்த அண்ணாட்ட வாட்ச்மேன்ட்ட அட்ரஸ் கேட்டுட்டு உங்களுக்கு சொல்கிறேன்.
யாரும் நீச்சல் நீச்சல் அம்மா ஊருக்கு போனாங்க.
ஓகே, இப்போ உள்ள வந்துட்டேன். இப்போ குளிக்கிற இடத்து தான் போய் கொண்டிருக்கேன். இப்போ இதில் வந்து நீந்துவதற்கு முன் குளிப்போம்னா இதில் வந்து போட்டிருக்கு. இதில் வந்து போட்டிருக்கு இல்லை நீச்சல் பயிற்சி எல்லாம் போட்டிருக்கு பாருங்க. புதன்வெள்ளி நீச்சல் பயிற்சி இருக்குது, தனியார் நீச்சல் பயிற்சி இருக்குது.
ஓகே, இப்போ இதில் பில் போட்டால் அப்புறம் தான் போட்டான். செருப்பை காட்டி போட்டு உள்ளுக்கு போட்டான். இல்லாட்டி சொல்லிடணும் அந்த செருப்பை காட்டுமான் பேச மாட்டோம் சொல்லிடணும். உள்ளு வந்தோன்னே இதான் வியூ. இது வந்து சின்ன பிள்ளைகள் குளிக்கிறதுக்கு இருக்கு, நீல கலர்ல. இந்த இதுல ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா சில பேருக்கு தெரியும் அங்கே ஆழம் இருக்கு, அங்கே ஆழம் குறைவு. இதில் போட்டு ஆழம் இது குறைஞ்சது, இது ஆழம் அப்படி குறைஞ்சது. இதுல இருந்து மேலே வரைக்கும் கொண்டு போகும். மற்ற இதுல ஒரு போட் ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு போட். அந்த சைட்டால வந்து இப்போ இதால வந்து இதால குறுக்க ஒரு இது கட்டியிருக்கு, என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா இருக்கு ஃபோட்டோ எடுக்க. இது நல்லா இருக்கு இந்த வியூ.
சரி, ரெக்கார்ட் பண்ணு.
ஓகே, இப்போ உள்ளுக்கு வாரத்துக்கு அஞ்சூறுவாயா ஒரு ஆளுக்கு. ஒரு மாதிரி தான் நிற்கலாம். இப்போ இப்போ நேரமெல்லாம் குறிச்சு தான் இருக்கு. நான் ஒன்று முப்பத்தஞ்சு வந்த நாள், இனி ஒரு மாதிரி வந்தால் ரெண்டு முப்பத்தஞ்சுக்கு வலிக்க போகணும். அப்படி தான் இப்போ வெளியில் வாட்ச் பண்ணிட்டாரு. இப்போ அவர்கிட்ட டிக்கெட்டு காசு கொடுத்து டிக்கெட்டு கொடுத்து தான் வந்தேன் நான். இப்போ வேறு டைமை பார்த்து உள்ளுக்கு போகிறேன். ஓகே, இப்போ நாங்கள் குளிக்க போகிறோம்.
வாங்க, ஃபன் பண்ணலாம்.
அப்படியே போ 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 காத்து கொண்டு போ. இதுல பிடிச்சி தங்கி கொண்டு நிக்கிறேன். இதுல சரியா தாழ் பண்ண
என்னோட கழுத்துக்கு நிக்குது. டேய், என்ன அப்படி அப்படி பிடிச்சிட்டா?
வெளியே அனுப்பி
உக்கா உக்கின உக்கா வேற இவ்வளவு உக்கின.
அடிப்பு
இந்த
அடுத்த அடிக்கிறார்.
அடி வேட்டா சரிங்க.
கவனண்டா சரக்கி விட்டுரு. சரியா?
என்னடா? ஓகே, அதில் எனக்கு குளிச்சுட்டு வரும். நாம இணைந்துட்டு வரோம்.
ஓகேண்ணா உக்க போகுது
உட்கார் உட்கார் குளிச்சு. வேற வயசுக்கு மூத்த அண்ணா, வேற அண்ணன் தான் கூப்பிடுறாங்க.
மூத்தார். ஆனா செய்யற வேலையெல்லாம் முக்கால் வேலை செய்கிறேன்.
உட்காலடா அப்பா, இந்த வேலை செய்யறதா உட்காலன்றது. குடிக்கிறாங்க. நல்ல குடிச்சு பார்ப்போம். ஓகே, வாங்க குடிச்சு பார்ப்போம். நார்மல் தண்ணி தான் பரவாயில்ல, மினரல் வாட்டர் இல்லை, நார்மல் தண்ணி தான் பரவாயில்ல. இப்போ வந்து குளிச்சேன் நல்லா இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இப்போ மழை டைம்ல வந்தோம், ஃபுல்லாகவே மழை மாப்பு போட்டிருக்கோம். போட்டு எனக்கு விசாரா கிடக்குன்னு போட்டு விளக்கிட்டு ஓடி வந்தேன். இப்போ நான் சரியா நாற்பது கிலோ நிற்கிறேன்.
இது இப்ப உங்களை தாக்குற அளவுக்கான தண்ணி நிக்குது.
சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன். அப்படின்னு சொல்றோம். அந்த டைம்ல என்ன செய்யறது ஞாபகம் கிடந்துச்சு. சாரதா வந்து காப்பாத்தி விட்டவன், சாரதா வந்து காப்பாத்தி விட்டவன்.
காப்பாத்து ரெண்டு பேர்ல முக்குளிக்க முக்குளி கேட்கிறேன். தண்ணியில போய் குளிக்க, இந்த தண்ணியில போய் குளிக்க.
வெட்டிடு.
போ போ தாக்குது.
அப்படி எல்லாம் நீ விசிக்கிறா, நீ இப்படி விசிக்கிற, இப்படி விசிக்க, இப்படி விசிக்கிற, ஓ அப்படி விசிக்கிற. ஆ ரைட், காலடி அப்படி நல்லா விசிக்க, நல்லா விசிக்கிறா.
நீச்ச பழ
உங்களுக்கு நீச்சல் நீச்சல் பழகி கொண்டிருக்கிறேன் நான்.
உங்களுக்கு இந்த ஃபீலிங் எப்படி இருக்கு?
ஒரு ஆளு நீண்ட பழக்கிட்டு இருக்கிறான்.
உங்களுக்கு இந்த ஃபீலிங் எப்படி இருக்கு?
இந்த மீன் சாக்கடை வேக்கிறாங்க.
இன்னும் ஒரு மரத்துல வா இல்லைண்ணா.
எத்தனை மணிக்கு வந்தாங்க?
ஒன்று முப்பத்தஞ்சு இப்போ நேரம் வந்து பாருங்க, நேரம் பார்த்துட்டு சொல்றேன். ஒன்று முப்பத்தஞ்சு வந்து நாலு பேர் ரெண்டு இருபத்தேழு. ஒரு கொஞ்சம் நேரம் கிடக்கு. இருப்பு இந்த குளிப்போம். அஞ்சூறுரூவா கொடுத்துருக்குறேன். ஒரு மாதிரி தான் அதுக்கு அஞ்சூறுவான்றது காணாது. கொடுத்துருக்குறோம். ஸோ குளிப்போம். ஒருக்கா ஃபுல் அணிந்து.
இங்க வா,
ஓடி ஓடி.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
ஓகே, இப்போ குளிச்சு முடிஞ்சுது. அவங்க ரெண்டு பேரும் குளிச்சு வந்துருக்காங்க. மற்றவங்க ரிட்டர்ன், நானும் ரிட்டர்ன். டைம் ஆகிட்டு. ஓகே, இப்போ நான் குளிச்சு முடிஞ்சு இப்போ நீ சாப்பிட தான் போக போகிறோம். வாங்கி தர மாட்டியோ? வாங்கி தர மாட்டியோ? அண்ணா அண்ணா இருக்க மாட்டவங்களுக்கு கவலை இல்லை. அண்ணா சாப்பாட்டுக்கு பஞ்சம் இல்லாம செய்வார். அண்ணா தானே புல் செலவு.
ஓ, புல்செல்லாம் வாங்க.
அண்ணா எங்களுக்கு நானூறுரூவா பிரியாணி வாங்கி தர போறாரா?
சரி, புகழ்ந்து பேசுறீங்க, பேசு. ஆனா வாங்கிட்டு வந்தா
அண்ணா அம்மையா ஒரு நல்ல தங்கமான படியன்.
இப்போ வந்து செட் எல்லாம் எங்களோட ஃபோட்டோ எடுக்கிற செட் அங்கே ஒரு எங்களோட ஸ்டூடியோவில் வேலை இருக்காங்கல்ல. ஓகே, இப்போ அந்த ஐயா காய்ச்சனா எங்கே இருக்குன்னா இது வந்து Jaffna cross road இருக்கு தானே, அதில் தான் cross street, Jaffna cross street அந்த இதில் தான் இருக்குது. இப்போ இதுதான் இதில் வந்தீங்கன்னா தெரியும். வேண்டாம் நான் லொக்கேஷனை வேணும்னா ஷேர் பண்ணி விட்றேன் உங்களுக்கு, இதில் போட்டு விட்றேன். அந்த குளிங்க. ஓகே, இப்போ குளிச்சதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அஞ்சூறுரூவாய்க்கு போத்தோம். சொல்லு சொல்லு சொல்லு.
அஞ்சூறு ரூபாய்க்கு worth தான் இருக்கு.
வர ஒரு மத்தியில் ஓகே தான். வேண்டாம், ஆ மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அது இதுன்னு சொல்லி ஆச்சுட்டு இருக்கு.
ஒரு இருமல் சிறுமல் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு அதெல்லாம் தேவை.
ஆ சரி, உங்களை நாங்கள் நானூறுரூவா பிரியாணி கடையில் உங்களை சந்திக்கிறோம்.
யூடியூப்ல போடும்போது கிளீனா இருக்கணும் ப்ரோ. நாங்க சந்திப்போம்.
ம் ம் ஓகே, இப்போ நாங்கள் வெளிக்கிட்டோம் விட்டேன். டைம் முடிஞ்சது. ஓகே, காணும் நிறைய குளிக்க முடியாது வெளிக்கிட்டேன். சரி, ஓகே ஓகே மக்களே, இப்போ நான் அங்கேருந்து வெளிக்கிட்டேன். இப்போ வெளிக்கிட்டு நானூறுரூவா பிரியாணிக்கு போய் வாங்கி பார்த்தேன். நாங்கள் அங்கே போக பிரியாணி முடிஞ்சுதான், டைம் ஆகிட்டு. நாங்கள் வெளிக்கிடவே ரெண்டரை ஆகிட்டு பிரியாணி வேலைக்கு முடிஞ்சு. நானூறுரூவா பிரியாணி இன்றைக்கு டேஸ்ட் நல்லா இருக்குமா. இப்போ அது வேலைக்கு முடிஞ்சுது. இப்போ நான் வெளிக்கிட்டு வீட்டை போ போக போகிறேன். இப்போ அதான் வெளிக்கிட போகிறேன். இப்போ இன்றைக்கு இதான் இந்த வீடியோவில் இன்றைக்கு இந்த வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. என்ன பண்ண என்ன சொல்கிறது, அந்த இடத்துல வந்து உண்மையாகவே அஞ்சூறுவாய்க்குமே நல்லா இருந்தது. ஒரு மத்தியம் குளிக்கிறேன் உண்மையாகவே வெக்க காலத்துக்கு நல்லா இருந்தது. இப்படி நான் ஒரு பார்த்ததில்லை. நல்லூரில் இதான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஸ்விம்மிங் பூலில் குளிச்சிருக்கேன். ஓகே, நல்லா இருக்குது. ஓகே மகளே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ஓகே மகளே, பாய்.